பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் விருச்சிக ராசி லக்ன நேயர்களுக்கான பலன்களை நாம் இன்றைய பதிவில் காண்போம். நீங்க இதுவரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ள போகலாம். நேயர்களே, விருச்சிக ராசி செவ்வாயினுடைய ஆட்சி வீடு. உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான மகரத்தில் உச்சம் பெற்றிருக்காருங்க. கூடவே ஏழு கூடிய சுக்கிரனும் இணைந்து பிருகு மங்கள யோகத்தை ஏற்படுத்துறாங்க. இது ஒரு மிகச்சிறந்த அமைப்புங்க. நான்காம் இடமான கும்பத்தில் சனி, சூரியன் மற்றும் புதன் இணைவு, இதுவும் நல்ல ஒரு அமைப்பு. இதுல சனி சூரியன் சேர்க்கை மட்டும் சில நேரங்கள்ல அப்பாவுக்கு சில சில சங்கடங்களை ஏற்படுத்துங்க. அல்லது அப்பாவுக்கு கூட உங்களுக்கு சின்ன சின்ன மனஸ்தாபங்களை ஏற்படுத்தும். இருந்தாலும் பெருசா நீங்க கவலைப்பட தேவையில்லை. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்காருங்க. அதே மாதிரி ஆறாம் இடமான மேஷத்தில் குரு பகவான், பதினொன்றாம் இடமான கன்னியில் கேது பகவான் இருக்காரு. ஸோ இதுதான் உங்களுக்கான கிரக நிலைகள் இந்த மாசம். ஸோ இப்போ பலன்கள் எப்படி இருக்குன்றதை நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல் விஷயம், உங்கள் லக்னாதிபதி மூன்றாம் இடத்தில் இருப்பது அற்புதமான அமைப்பு. அதுலேயும் அவர் உச்சம் பெற்றிருப்பது இன்னும் சிறப்பான அமைப்பு. ஸோ பெரிய ரிஸ்கெல்லாம் உங்களுக்கு எடுக்கக்கூடிய தைரியம், தன்னம்பிக்கை வந்துடும். பெரும்பாலான அந்த மாதிரி ரிஸ்கில் ஜெயிச்சிருவீங்க. ஸோ இந்த மாதம் ஒரு ரிஸ்க் எடுத்து அதில் வெற்றி அடையக்கூடிய ஒரு மாதம், புரிஞ்சுதுங்களா? ஸோ ஒரு ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தாங்க. சகோதர சகோதரிகளால் நன்மை ஏற்படும், அவர்களுக்கு உங்களால் நன்மை ஏற்படும். ரொம்ப காலமா திருமணம் அமையாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண பிராப்தம் ஏற்படும். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பொண்ணுங்க, அதாவது சின்ன பிள்ளைங்க, பன்னெண்டு பதிமூணு வயசு பதினாலு வயசு பெண் குழந்தைங்க பெரிய மனுஷி ஆகாம இருந்தா அவர்கள் ருதுவாகக்கூடிய அந்த சுப நிகழ்வும் ஏற்படும் இந்த மாசத்தில். அதே போல உங்களுடைய அதாவது கணவன் மனைவி உறவுகளில் தாம்பத்தியம் சரியில்லை, குழந்தை பாக்கியம் அமையல, ஏதாவது காரணத்தினால ஆரோக்கியம் சரியில்லை, இந்த மாதிரி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கணவன் மனைவியா நீங்க இருந்தீங்கன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கை இப்போ இனிக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை ஓரளவுக்கு முன்ன இருந்ததை விட பெட்டர் ஆகும். புரியுதுங்களா? நான்காம் இடத்தில் சூரியன் மற்றும் சனியினுடைய இணைவு. வீடு வாங்குற ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றது, லேண்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது நீங்க செய்யறீங்கன்னா, அல்லது வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றது, இது மாதிரிலாம் ஏதாவது நீங்க செய்யறீங்கன்னா, இந்த பத்திரப்பதிவு, அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய வரி, அரசாங்கத்துக்கு சேர வேண்டிய டாக்குமெண்டேஷன், இதெல்லாம் நீங்க சரியாக முறையில செய்யறீங்களா? கவர்மெண்ட் அப்ரூவ்டா இருக்குதா? கவர்மெண்ட்டுக்கு எந்த ஏமாற்றமும் ஏமாத்துற மாதிரி இல்லையா அப்படின்றத ஒரு தடவைக்கு பத்து தடவை நல்லா விசாரிச்சுக்கிட்டு அந்த வேலைகளை செய்வோம். ஏன்னா இப்போ அரசாங்கத்தின் அரசாங்கத்துக்கு கொஞ்சம் இதாகிற மாதிரி ஒரு அமைப்புகள் உண்டு. அதாவது அரசாங்கம் சொல்லக்கூடிய விஷயங்களை, அரசாங்கம் கொடுக்குற ரூல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணாம ஒரு ஒரு விஷயத்தை செய்து செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இப்போ இருக்கு.
உங்களுக்கு வேணும்னு நீங்க செய்ய வேண்டியதில்லை, உங்களுக்கு தெரியாம கூட உங்க தலையில யாராவது கட்டிடலாம். ஸோ கொஞ்சம் அதை பார்த்துக்கணும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு பகவான். இந்த ராகு பகவான் என்ன பண்றாருன்னா பித்ரு தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துறாருங்க. ஜனன ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் ராகு வரும்போது அது வந்து பித்ரு தோஷத்தை குறிக்கும். அவங்களோட தந்தை வழியில சாபங்களையும் முன்னோர்கள் ஆன்மா சாந்தி அடையாமல் இருக்கிறதையும் குறிக்கக்கூடிய அமைப்புங்க அது. ஆனா கோச்சாரத்தில் ராகு பகவான் ஐந்துக்கு வரும்போது முன்னோர்கள் காலகட்டத்தில் அவர்கள் முன்னோர்கள் செய்த பிரச்சனைகள் அல்லது அவர்கள் முன்னோர்களுக்கு இவர்கள் செய்யாமல் விட்டதனால் ஏற்பட்ட தோஷம் போன்ற விஷயங்களை திருத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு அது வரும். புரிஞ்சதுங்களா? அதே மாதிரி அந்த டைம்ல வீட்டுல யாராவது பெரியவங்க தவறுனாங்கன்னா அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடன்களை திருப்தியா முழுசா சாஸ்திரப்படி செய்யணும். கொஞ்சம் கூட மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த டைம்ல இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் நிச்சயமாக உங்களுக்கு சாபத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஸோ முழுமையாக சாஸ்திரப்படி என்ன சொல்லியிருக்கோ அதை செஞ்சிடணும். புரியுதுங்களா? அப்படி யாரும் இறக்கலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. முன்னோர்கள் நம்ம முன்னாடி நம்ம பரம்பரையில தாத்தா முப்பாட்டெல்லாம் இறந்துருப்பாங்கல்ல, அவங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த அமாவாசை கடன் சொல்லுவாங்க இல்லையா, திதி தர்ப்பணம், அதையாவது இந்த இந்த ஐந்துல ராகு இருக்கிற காலத்துல நம்ம செஞ்சிடணும். ராகு இங்க ஒன்றரை வருஷம் இருப்பாருங்க. ஸோ ஏதாவது ஒரு மாசம் அமாவாசை, அதுலயும் குறிப்பா மகாலய பட்ச அமாவாசை, தை அமாவாசை, ஆஷாட மாச அமாவாசை போன்ற நாட்களை செய்யறது ரொம்ப சிறப்பு. அது செஞ்சிருங்க. ஸோ அஞ்சுல ராகு பகவான் இருக்கும்போது குலதெய்வத்திற்கு பலி கொடுக்க வேண்டிய ஏதாவது வேண்டுதல்கள் இருந்தால் அதை செஞ்சிருங்க, நிறைவேற்றிருங்க. அல்லது உங்க குலதெய்வமே பலி கேட்கிற குலதெய்வம், அதாவது ஒரு காவல் தெய்வம், எல்லை காவல் தெய்வம், உக்ர தெய்வமாக இருக்கிறாங்கன்னா நார்மலா அந்த தெய்வத்துக்கு படையல் அப்படின்றது வந்துட்டு பலி அந்த மாதிரி விஷயங்கள் செய்வீங்க அப்படின்னா இந்த வருஷம் அதை செஞ்சிருங்க. இது ரொம்ப நாளா செய்யலை சார் அப்படின்னா இப்ப செஞ்சிருங்க. ஏன்னா அது குலதெய்வத்தினுடைய அந்த உப தேவதைகளுக்கு மிகச்சிறந்த சந்தோஷத்தையும் அவர்களுக்கான திருப்தியான அமைப்பையும் ஏற்படுத்திடும். சரிங்களா? நம்ம இந்து மதம் ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு ஆழமான ஒரு விஷயங்க. இந்த ஆழமான மதத்துல ஒரு சில சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் நமக்கு தெரிஞ்ச ஆஹ் இன்ஃபர்மேஷனை வச்சு நம்ம தப்பா பார்க்கக்கூடாது. ஸோ பலி பூஜைன்றது ஒரு முக்கியமான விஷயம். புரியுதுங்களா? அதை வந்து மேலோட்டமா ஒரு உயிரை கொல்றோம் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம எடுத்துக்கூடாது. நமக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். அதனால நம்ம வந்து நம்ம முன்னோர்கள் பாரம் பாரம்பரியமா காலங்காலமா செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னா அதுல ஏதோ காரணம் இருக்கு, காரணம் இல்லாம அவங்க செய்யலை. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதை நீங்க செஞ்சு பண்ணிக்கோங்க. அது போக உங்களுடைய ஆறாம் இடத்தில் குரு பகவான், அதாவது ரெண்டு அஞ்சுக்குரியவர் ஆறுல இருக்காருங்க. இந்த டைம்ல கடன் வாங்கக்கூடாதுங்க. விருச்சிக ராசி லக்னர்களுக்கு கொஞ்சம் கடன், தொழில் போகும், தொழில் நல்லா சூப்பரா இருக்கும், வளர்ச்சி இருக்கும், புதுசு புதுசா நிறைய வாய்ப்புகள்லாம் தேடி வரும். ஆனா கடன் இந்த டைம்ல வரும்.
ஸோ அந்த கடனை என்ன பண்ணணும்னா, நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அதிகமாக கடன் வாங்காமல் கையில் இருக்கிற காசை மட்டும் வச்சு ரொட்டேஷன் பண்ணுற மாதிரியான வேலைகளையும் பார்த்துக்கணும். ரொம்ப கடன் வாங்கிட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க. புரிஞ்சுதுங்களா? சரி. கல்வியை பொறுத்த மட்டும் இப்போ துறை ரீதியாக பார்த்துட்டீங்கன்னா கல்வி கல்வி நல்லா இருக்குங்க. புதாதித்ய யோகம் இருக்கு நாளில். படிப்பெல்லாம் ஒன்றும் குறை இல்லை. அது நீங்கள் தனியார் துறைகளில் ப படிச்சுட்டு இருக்கிறீங்க, எக்ஸாமுக்கு காலேஜ் சீட் கிடைக்கிறதுக்குனாலும் கவர்மெண்ட் எக்ஸாம் வேலைக்காக படிச்சுட்டு இருக்கிறீங்கனாலும் கல்வி நல்லா இருக்குங்க. கல்வியில் எந்த பாதிப்பும் இல்லை. நான் முன்னாடி சொன்னேன் பத்திரப்பதிவு போன்ற விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு. ஸோ வீடு, வா வாகனம் இந்த மாதிரி விஷயங்களை அதை பார்த்துக்கணும். உயர்கல்வி அனுபவம் கொஞ்சம் ஒரு தடை ஏற்பட்டு அதுக்கு பின்னாடி திருப்பியும் தொடங்கும். சரிங்களா? ஸோ இந்த டைம் நீங்கள் ஹையர் ஸ்டடீஸ்க்கு வந்துட்டு அப்ளை பண்ணுறீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டாப் வந்து ஒரு இருபது நாள் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு கிடைக்குமோ கிடைக்காதோன்ற மாதிரி போய் அப்புறம் திருப்பி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. பிள்ளைகள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் குழந்தைக்காக இயங்கிட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசி லக்ன தம்பதிகளுக்கு இந்த டைம்ல நாகதோஷ பரிகாரம் நிறைவேற்றுற பட்சத்தில் நிச்சயமாக குழந்தை பாக்கியம், அதுவும் ஆண் குழந்தை, அதுவும் கொஞ்சம் கருப்பா இருக்கிற குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. சரிங்களா? சரி. அதே போல speculation, share market, crypto marketing, ஜோதிடம், வாஸ்து, இந்த மாதிரி மூளையை வச்சு செய்யக்கூடிய எல்லா தொழில்கள், ரிசர்ச்சு, ஆய்வுத்துறை, இந்த மாதிரி கூடிய துறைகள் எல்லாமே நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் திடீர்னு வரையும் நல்ல டக்குன்னு ஒரு ஒரு வளர்ச்சி கிடைக்கும். புரிஞ்சுதுங்களா? ஆனால் பேராசை, சட்டத்துக்கு புறம்பான விஷயங்களை அதிக லாபத்துக்காக செய்யறது போன்ற விஷயங்களை செஞ்சீங்கன்னா வளர்ச்சி எப்படி கிடைச்சதோ அதே மாதிரி வீழ்ச்சியும் வந்துடும். பார்த்து பண்ணுங்க. சட்டத்துக்கு புறம்பான விஷயங்களை செய்யாதீங்க. வேலை வாய்ப்பை பொறுத்த மட்டும் நிச்சயமாக வேலை வாய்ப்புல எந்த விதமான பாதிப்பும் இல்லைங்க. பத்தாம் இடத்தை சனி பார்க்குறாரு. உங்கள் உங்களுடைய ராசி அல்லது லக்னத்தையும் சனி பார்க்குறாருங்க. பைரவரை கும்பிட்டு சனிக்கிழமைகள்ல நீங்க ஒரு நேரம் விரதம் இருந்து யாராவது ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யற பட்சத்தில் தொழிலில் இருக்கக்கூடிய முடக்கம், தொழில் பாதிப்புகள், போயிட்டு இருக்கிற வேலையில் இருக்கிற பிரச்சனை, வேலையில் ஏதாவது டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணுமா அல்லது வேற ஏதாவது மாற்றம் கிடைக்கணுமா, அந்த மாதிரி உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் வேலை விஷயத்துல என்னென்ன இருக்கோ அது எல்லாமே நிறைவேறும். பைரவ யந்திரம், அதுலேயும் குறிப்பாக சண்ட பைரவ யந்திரம், இதை வந்து வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுங்க. அதை வந்து சுத்தபத்தமாக இருந்து பண்ணணும். முடிஞ்சா அந்த அந்த முறைகள்ல எங்களால் இருக்க முடியும்னு நினைக்கிறவங்க அதை வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப நல்லது. தொழில் ஸ்தாபனங்கள் வச்சிருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் உங்களுடைய தொழில் பண்ற இடத்துல உங்களுடைய ஆஃபீஸ் ரூம்ல நீங்க எங்க உட்காருங்களோ அங்க உங்க தலைக்கு மேல இந்த பைரவ யந்திரத்தை நீங்க ஆஹ் வச்சு அதுக்கு பூ போட்டு தினமும் வழிபடுறது ரொம்ப சிறப்பு. தொழிலில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும், எதிரிகளால் ஏற்படும் கண் திருஷ்டி தொல்லைகள், தேவையில்லாத மனக்கசப்பு, அவங்க உங்களுக்கு செய்கிற சூழ்ச்சிகள், இதுல இருந்தெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு வளையம் கிடைக்கும். கடன் தொல்லைகள் நிச்சயமாக குறையும். நான் முதல்ல சொன்ன மாதிரி கடனை தயவு செஞ்சு புதுசாக வாங்காதீங்க. இருக்கிற கடனை குறைக்க பாருங்க, கண்டிப்பாக குறையும். புதுசு புதுசாக கடன் வாங்கிட்டு இருக்காங்க இந்த டைம்ல.
உங்களுடைய ஜனன ஜாதக அமைப்பின்படி நல்ல கிரகங்களுடைய தசபுக்திகள் நிகழ்ந்தால் சொத்து சேர்க்கை இந்த டைம்ல கண்டிப்பா ஏற்படும். ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். மற்றபடி ஒன்றும் பாதிப்பு இல்லை நேயர்களே, நல்லா இருக்கு. பாரம்பரிய தொழில் செய்கிற நபர்களாக இருந்தீங்கனாலும் சனி சூரியன் புதன் இணைவு சில நேரங்களில் உங்களுக்கு மனக்குழப்பம் ஏற்பட்டு உங்கள் தொழிலில் அதிகமாக கவனம் செலுத்த முடியாமல் போய் வேற ஏதாவது குடும்ப பிரச்சனைனாலையோ இல்லை வேற ஏதாவது பிரச்சனைனாலையோ தொழில் அதிக கவனம் செலுத்த முடியாமல் போகிற மாதிரி அமைப்புகள் இருக்குது. கொஞ்சம் அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு என்ன தொழில் நீங்கள் உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை தெளிவாக செஞ்சுட்டே இருக்கிறது நல்லது. அதே போல் கலைத்துறை சார்ந்த நபர்களுக்கு கலைத்துறையில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் ஏற்படும். அதுலேயும் குறிப்பாக பிருகுமங்கல யோகம், சுக்கிரன் செவ்வாயோடு இணையக்கூடிய அந்த அமைப்பு, டெக்னீஷியன்ஸ், டெக்னிக்கலான துறைகள், டெக்னிக்கலான விஷயங்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் மூலமாக உங்களுக்கு புதுசாக வாய்ப்புகள், புதுசாக வளர்ச்சிகள் கிடைக்கும். புரியுதுங்களா? சிறப்பான ஒரு காலகட்டம் தான் நேயர்களே, நல்லா இருக்கு, பயப்பட வேண்டாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கு. நீங்க வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் பத்ரகாளி. அனுகூலமான எண்கள் ஒன்பது, பதினெட்டு, இருபத்தேழு. ராசியான நிறம் சிகப்பு. அனுகூலமான திசைகள் மேற்கு மற்றும் வடமேற்கு திசை. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. நான் சொன்ன விஷயங்கள்ல உங்களுக்கு ஏதாவது சூட் ஆச்சுன்னா, நடந்துகிட்டு இருக்குதுன்னா அதை கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. வேற ஏதாவது கேள்விகள் உங்களுக்கு இருந்ததுன்னா அதையும் கமெண்ட்ல போடுங்க. கமெண்ட்ல நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணலைன்னா நீங்க ஃபோன் பண்ணுங்க, கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப்லேயும் பண்ணலாம், நீங்கள் என்கொயரி கேட்கலாம். ஸோ அவங்களுக்கான கேள்விகளுக்கான பதிலை நாங்கள் தர்றோம். வேறு ஏதாவது ஆழமான கேள்விகள் தேவைப்பட்டால் அது நான் உங்கள் ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்கிறோம், பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பொருத்தம் பார்க்கணுன்னாலோ வேறு ஏதாவது நோய் பிரச்சனைனாலோ இல்லை வேறு ஏதாவது அமானுஷ தொல்லை இருந்தாலோ இதே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு சொல்யூஷன் நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.